அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் நிகழ்கிறதுங்க. தைப்பூச தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்ல உருவாக இருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாகவும் என்னென்ன விஷயங்கள் பாதகமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஏற்பட்டாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத விஷயங்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் எதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சில விஷயங்கள்ல நற்பலன்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டம் தங்களை திக்குமுக்காட வைக்கவும் செய்யலாம். அதே நேரம் உத்தியோகம் ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால உயரதிகாரிகளிடத்திலேயோ சக பணியாளர்கள் மத்தியிலேயோ அனுசரணையோடு இணக்கமாக நடந்து கொள்வது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ப்ரமோஷன், பதவி உயர்வுக்கு இன்னும் சிறிது காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். மேலும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விரய செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெற்றிருக்கிறதுங்க. தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள பாருங்க. சொந்த பந்தங்களோடு அடிக்கடி சண்டை போட வேண்டாம். விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா பலவிதமான நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். மன நிம்மதி கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. வியாபாரம் நினைச்சதை விட நன்றாக சென்றாலும் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். கை நிறைய லாபம் கிடைக்க கூடுதல் உழைப்பை நீங்க தர வேண்டியதாகவும் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். யாரையும் எதற்கெடுத்தாலும் நம்புறதை முதல்ல கைவிட பாருங்க. வெளுத்ததெல்லாம் பாடு அப்படின்னு நினைக்கக்கூடிய தங்களுடைய மனமானது இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் சிக்கல்ல சிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்துடும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது அவ்வளவா சிறப்புக்குரியதாக இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிலும் இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு காலமாக இருக்க பெறக்கூடிய பட்சத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறாகட்டும் அல்லது கிரகங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய சில மாற்றத்தின் அடிப்படையில் உருவாகக்கூடிய அசுப தாக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானினுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது சில கிரகங்களினுடைய இணைவு அப்படிங்கிறது வந்து தரித்திர யோகத்தை வந்து உண்டாக்குகிறது. இந்த யோகத்தின் காரணமா பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய கடும் கோபத்திற்கு ஆளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் முன்கோபப்படுறது, மற்றவர்களை பற்றி புறம் பேசுறது, அவமானப்படுத்தக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்வது, வீண் பழி சுமத்துவது, குற்றம் சாட்டப்படுவது போன்ற செயல்களை அறவே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இது முருகப்பெருமானினுடைய கோபத்துல இருந்து தவிர்க்க ஒரு மிகப்பெரிய வழியாக அமையப்பெறும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையில நீங்க சுறுசுறுப்பா செயல்பட வேண்டியதாகவும் இருக்கலாங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வீட்டுல கெட்டி மேல சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையலாம். சொல்லவே வேண்டாம், வேலை வியாபாரத்துல நீங்க படுச்சுட்டியாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஒருபுறம் இருந்தாலும் உங்களுடைய சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது பல வகைகள்ல உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து சிந்தித்து செயல்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓரளவுக்கு வருமானத்தை நீங்க சீர்படுத்த செய்வீங்க. கடன் சுமையும் கொஞ்சம் கொஞ்சமா கணிசமா குறையவும் ஆரம்பிக்கும். தேவையற்ற நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து வெளிவருவதற்குண்டான வழிகள் பிறக்குங்க. மன நிம்மதி அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் நீங்க புதுசா செய்ய வேண்டிய வேலையில அதிக அளவுல ஆர்வத்தை காட்டுவீங்க. இருப்பினும் புதிய வேலைகள் புதுசா ஏதாவது தொடங்குறீங்க அப்படின்னா அதுல சிறப்பு கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகளை தற்போது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுல தேவையில்லாத நஷ்டமோ இல்லை சின்ன இடைஞ்சல்கள், காரிய தாமதங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகள், மறைமுகமான எதிர்ப்புகள் உருவாகும். இதன் காரணமா சில விஷயங்கள்ல வந்து அதாவது புதுசா ஸ்டார்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு காரியத்திலையும் வந்து தடை தாமதங்கள் ஏற்படலாம், சிக்கல்கள் உருவாகலாம். போராடி அதை நீங்க வைக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. புதுசா ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் ஆர்வத்தை அதிகமாக காட்டுறதை விட அதில் என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்கு, நல்லது கெட்டது அப்படிங்கிறத ஆராய்ந்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் விஷயத்துல மூக்க நுழைக்க வேண்டாம்.
இந்த நேரத்தில் அடுத்தவர்களால் அதிகப்படியான பிரச்சனைகளை சிக்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு கலவையான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தங்களை பார்க்கும்போது ஒரு விதமான வசீகரம் இந்த காலகட்டத்தில் வெளிப்பட ஆரம்பிக்கும். தங்களுடைய தனித்தன்மை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் உஷாராக செயல்பட்டீங்க அப்படின்னா பெருமளவுல பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே நேரம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குங்க. இதன் காரணமா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சில பேருக்கு உண்டு. குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உடனே பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி விட்டு கொடுத்து பிள்ளைகளை அனுசரித்து போனீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்க வாய்ப்புகள் இருக்கு. பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாக இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக நடக்கிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல மாற்றங்கள் ஒரு சில விஷயங்களை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் துணையினுடைய ஒரு சிறிய முன்னேற்ற விஷயங்களை கூட பாராட்டி மகிழ்ச்சி அடைவீங்க. தங்கள் துணை மீது அக்கறையும் காட்டுவீங்க. கடுமையான வார்த்தைகளை தவிர்த்து கொள்ளுங்க. காதல் விஷயங்கள்ல அரட்டை அப்படிங்கிறது நிறைந்திருக்குங்க. துணைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறதுனால தங்களுடைய துணையின் நலனை பற்றி மெதுவா விசாரிக்க பாருங்க. மற்றவர்களின் சிறிய நன்மைகள்ல கவனத்தை செலுத்த முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உறவுகளினுடைய அரவணைப்பால இந்த காலம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டம் பணிகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த பணியிட சூழல் அவ்வளவா சிறப்புக்குரியதாக இருக்காது. அதனால பணியிட சூழ்நிலையை கொஞ்சம் திறம்பட கையாள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் பணிச்சுமையாக எதிர்கொள்ளவும் நேரிடலாம். தொழில், வணிகம் அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையையும் தவிர்க்க அனைத்து ஆவணங்களையும் முழுமையாக இருக்கிறதா அப்படிங்கிறத சரிபார்த்து ஒரு பொருளை அப்படி இல்லைன்னா நிலம், சொத்து வாங்கும்போது விற்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. நிதி பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் இருந்து திசை திருப்பப்படுவீங்க. உங்களுடைய உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் வேலை செய்கிறவங்க அதிக வேலை அழுத்தத்தை அனுபவிப்பாங்க. தங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்குங்க.
இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உறுப்பினர், அதாவது குடும்ப உறுப்பினரினுடைய பெரிய சாதனை வீட்டிற்கு மகிழ்ச்சி ஒரு புறம் தந்தாலும் மற்றொரு புறம் அப்படிங்கிறது உறவினர்களால் கலகம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நலம், உறவுகளில் மிகுந்த கவனத்தை செலுத்தணும். பருவகால அப்படி இல்லைன்னா நாள்பட்ட நோய்களால் நீங்கள் வந்து அவதிப்படவும் நேரிடலாம் அப்படின்னு சொல்லலாம். உடல்நல பிரச்சனைகளை எக்காரணத்தை கொண்டும் புறக்கணிக்க வேண்டாம். இல்லைன்னா நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே நேரம் வந்து தங்களுடைய பிம்பத்தில் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. அதை பராமரிக்க மக்களை நன்றாக நடத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகையில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தி ஆகிறதுல சில சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது நபர் தங்களுடைய காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படி இல்லைன்னா தவறான புரிதல்களை உருவாக்க முயற்சிப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதன் விளைவாக பார்த்தோம் அப்படின்னா எடுத்த விவாதத்தின் மூலமாக பிரச்சனைகளை வந்து உங்களால் அவ்வளோ சீக்கிரமாக தீர்க்க முடியாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் வந்து சொத்து விவகாரங்களில் வந்து சாதகமான முடிவு அப்படிங்கிறது வந்து எட்டப்படுவது நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு வந்து தயாராகக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு வந்து மிக சாதகமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இருந்தாலும் இந்த நேரத்தை பற்றி நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் அப்படி இல்லைன்னா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைஞ்சிடுங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு இருக்க பாருங்க. எல்லாம் அவன் செயல் அப்படின்னு எண்ணக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் நீண்ட நாட்களாக எடுத்து வந்த சுபபலன் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம்.